பாருங்க, இது ஒரு சைட் ஏரியா. இது இப்போ தான் புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 30 அடி வழித்தடத்தோடு அப்படியே இருக்குது. இது தசராவுக்கு வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி ஐடியாவில் சார் சொல்லியிருக்காரு. பார்த்துங்க, இதுவும் டிவிஎஸ் மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்ரு உள்ளே தள்ளி வருதுங்க, அவ்வளோதான். இது கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, வேலை நடந்துகிட்ருக்கு. சரி, இதையும் ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு அப்படியே கம்மியாக. இதில் எத்தனை பிளாட்டுங்க சார் இது பண்ணியிருக்கீங்க?
110, ஒரு 50 மட்டும் லான்ச் பண்ணுறோம்.
தசராவுக்கு 50 லான்ச் பண்ணுறீங்களா? மொத்தம் டோட்டல் வந்து 110, தசராவுக்கு வந்து 50 லான்ச் பண்ணுறாங்க. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணலாம். பக்கம் அந்த ரயில்வே ட்ராக்குங்களா?
Railway track.
Okay okay. எல்லாம் கேட்டட் கம்யூனிட்டி தான் எல்லாமே வருது.
இங்கே எல்லாமே வீடு தான் சார், Duplexhouse.